ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, இப்படியாப்பட்ட செயற்பாடுகள் இருந்தால் நிச்சயமாக நாம் தௌபா செய்தே ஆக வேண்டும். ஒரு நாள் நான் ஒரு பாதையால் நடந்து சென்று கொண்டிருந்தேன். சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு மனிதனை பார்த்தேன். இரும்புகளை உருக்கி அந்த வேலை, இரும்பு வேலை செய்து கொண்டிருந்தார். ஆனால் அவர் இரும்பை உருக்கி தன்னுடைய கையின் மூலமாக எந்த கவரும் இல்லாமல் அப்படியே இரும்பை வளைக்கிறார். ஆச்சரியமாக இருக்கிறது. கேட்கும் பொழுதும் எங்களுக்கும் ஆச்சரியமாக இருக்கும். சொன்னார்கள், இக்தரபுது இலைஹி, அவர்கிட்ட போயிட்டு கேட்டேன், இதனுடைய ரகசியம் என்ன? அவர் சொன்னார், எனக்கு முன்னால் ஒரு மானக்கேடான செயற்பாடு வந்தது என்று சொல்லிவிட்டு அவர் இந்த சம்பவத்தை சொல்கிறார். அவர் சொல்லுகிறார், இமாம் அவர்களே, ஒரு நாள் நான் செல்வ செழிப்போடு வாழ்ந்து வந்தேன். ஒரு பெண் என்னை ஒரு பெண் என்னை சந்திக்க வந்தாள். சந்திக்க வந்து எனக்கு உதவி கேட்டால், அழகும் சௌந்தரியமும் உள்ள ஒரு பெண். நான் சொன்னேன், நான் உதவி செய்வதாக இருந்தால் நீ என்னோடு மானக்கேடான செயற்பாடில் நிச்சயமாக ஈடுபட வேண்டும். மறுத்து அழுதுவிட்டு சென்று விட்டால் பிள்ளைகளுக்கு பசி, அந்த வறுமையுடைய அகோரம் மீண்டும் பல நாட்களுக்கு பின்னால் திரும்பி வந்து என்னிடம் சொன்னால், நான் அந்த பாவத்தில் ஈடுபடுகிறேன், எனக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும். என்றாலும் ஒரு இடத்தில் நாம் ஒதுங்க வேண்டும், ஒரு காட்டு பகுதியில் எங்களை யாரும் பார்த்து விடக்கூடாது. எனவே நானும் போய் அந்த பெண்ணோடு விபச்சாரத்தில் ஈடுபடுவதற்கு தயாராகும் பொழுது அந்த பெண் அழுதாள், அந்த பெண் கதறினாள், அல்லாஹ்வை அழைத்தாள். சொன்னால், இந்த இடத்தில் அல்லாஹ் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால், ஒரு விதமான எனக்குன்னால் மாற்றம். உடனடியாக அவளை வீட்டுக்கு அழைத்து வந்து அந்த பாவத்தில் ஈடுபடாமல் நான் உடனடியாக உதவிகளை செய்து அவளை அனுப்பி வைத்தேன். தெளிவாக நுணுக்கமாக கேட்போம் கடைசி பகுதி. அன்பான வாலிபர்களே, அன்பான வயோதிபர்களே, தெளிவாக கேட்போம். அந்த பெண் செல்லும் பொழுது ஒரு வார்த்தையை, ஒரு துஆவை கையை வானத்தின் பக்கமாக உயர்த்தி சொன்னால், அல்லாஹும்ம யா அல்லாஹ் கமா அன்கல்தனி மினன்னார், இந்த பயங்கரமான கொழுந்து விட்டெறியக்கூடிய நரகத்தை விட்டும் என்னை எப்படி நீ பாதுகாத்தாயோ, அன்கில்ஹு மின் ஹர்ரி துனியா வல் ஆஹிரா, உலகம் ஆகிரத்துடைய ரெண்டு நெருப்பு, உலகத்துடைய நெருப்பு, ஆகிரத்துடைய நெருப்பை விட்டும் இந்த மனிதரை நீ பாதுகாப்பாயாக என்று துஆ கேட்டால், அவள் துஆ கேட்டுக் கொண்டிருக்கும் பொழுதே எனக்குள்ளால் ஒரு மாற்றம் ஏற்பட்டது, ஒரு தைரியம் ஏற்பட்டது.
அதுக்கு பின்னால் எப்படியாப்பட்ட பயங்கரமான நெருப்பில் நான் கையை போட்டாலும் நெருப்புடைய தாக்கம் உண்டாக மாட்டாது. அதனால் தான் நான் இவ்வாறு இரும்பை எந்த கவரும் இல்லாமல் வளைத்து கொண்டிருக்கிறேன் என்ற கருத்தை ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லா அவர்களிடம் அந்த பெண், அந்த வாலிபர் தெளிவுபடுத்தி இருக்கிறார். கண்ணியமான சகோதரர்களே, பாவத்திலிருந்து தவிர்ந்து கொள்வோம், அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ செய்வோம். கடைசியாக சொன்ன இந்த 5 விடயங்களையும் நாம் அதிகமாக எங்களுடைய மனைவி, எங்களுடைய பிள்ளைகளோடு சேர்ந்து நாமும் அதிகமாக செய்யும் பொழுது சகோதரர்களே, நிச்சயமாக இந்த பயங்கரமான பாவத்திலிருந்து தவிர்ந்து கொள்ளலாம். ரஜபுடைய மாதம் பாவங்களுக்கு தௌபா செய்யக்கூடிய மாதம், நல்ல அமல்களுக்கு தயாராகக்கூடிய மாதம். அதாவது சொல்வார்கள், நெல்லை தூவக்கூடிய மாதம். ஷாபானுடைய மாதம் அடுத்த மாதம், அது விளைச்சல் வரக்கூடிய மாதம். ரமதானுடைய மாதம் எங்களுடைய அறுவடைகளை செய்யக்கூடிய மாதம். எனவே அனைத்து விதமான பாவங்களுக்கும் தௌபா செய்து இந்த ரஜபுடைய